ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம பூஜை அறைக்காக ஒரு சூப்பரான ஒரு பொருள் வாங்கியிருக்கேங்க. மீஷோவில் தான் வாங்கியிருக்கேன். இது ப்ரொம ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. ஸோ நம்ம பூஜை அறைக்கு கம்பல்சரி நம்ம வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு பொருள், அதுக்காக தான் இதை வாங்கியிருக்கேன். நீங்களும் வீட்டில் வாங்கி வைங்க, ரொம்பவே நல்லது, ரொம்ப விசேஷமான ஒரு பொருள். அது என்ன அப்படின்றத சொல்கிறேன். நான் ஆல்ரெடி வந்து ஓன் ஹவுஸில் வந்து வாங்கி வச்சுருக்கேன். பெரிய மயில் ரேகை, அதாவது மயில் தோகை. இந்த மயில் தோகை பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை, ரொம்ப சின்னதாக வந்துடுச்சு. குட்டி குட்டி தோகையாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம வந்து ஓன் ஹவுஸில் வச்சுருக்கோம், அதை எடுத்துகிட்டு வர வேண்டாம்னு அங்கேயே இருக்க பூஜை அறையிலேயே வச்சுட்டேன். ரெண்டல் ஹவுஸில் இது இல்லாமல் இருக்கிறது எனக்கு ரொம்ப ஒரு ஃபீலிங்காகவே இருந்துச்சு. ஸோ இது வந்து ஆன்லைனில் செக் பண்ணும்பொழுது பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஒன்று நம்ம ஆர்டர் போடுவோம் அப்படின்னு தாங்க போட்டேன். ஆனால் பட் பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்க. ஸோ பரவாயில்ல, இப்போதைக்கு நம்ம பூஜை அறையில் இது போதும் இந்த சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு மனசை தேத்திக்கிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மயில் தோகை நம்ம வீட்டில் வந்து பூஜை அறையில் வைக்கிறதுனால நமக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குங்க. அது என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் வந்து உடனே ரிப்ளை பண்ணுறேன். ஸோ ரொம்பவே தெய்வீக சக்தி வாய்ந்த இந்த மயில் தோகையை கண்டிப்பாக வீட்டில் வாங்கி வைக்கிறது நல்லது. எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க, வாங்கி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.